அடுத்ததாக ஒரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அவருக்கு வேட்டையாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. அப்படி வேட்டையாடின ஒரு சந்தர்ப்பத்துல மர அணில் ஒன்றை வேட்டையாடி இருக்கிறார். இப்ப அவர் வேட்டையாடிட்டு என்ன கேட்கிறாருண்டா, அந்த கறியை வச்சுக்கொண்டு என்ன கேட்கிறாருண்டா, மர அணில் ஹராமா ஹலாலான்னு கேட்கிறாரு. அந்த வேட்டையாடுறதுக்கு முன்னாடி கேட்க வேண்டியவர் வேட்டையாடிட்டு அதை சட்டியில வச்சு சாப்பிடுறதுக்கு தயாரான நிலையில ஹராமா ஹலாலான்னு கேட்கிறாரு. அப்ப இது சம்பந்தமாக தேடி பார்த்த அளவுல இந்த மர அணில் சம்பந்தமாக பலவிதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. இப்போ விலங்கினங்களை பொறுத்தவரையில் ஒரு சில விலங்கினங்களுக்கு தான் இது நேரடியாக தடை செய்யப்பட்டுள்ளது என்று திருக்குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் வருது. இப்போ உதாரணமாக பன்றியை அல்லாஹ் ஹராமாக்குறான். அது 5வது அத்தியாயத்துல 3வது வசனத்துல வலஹ்மல் ஹின்சீர், பன்றியின் இறைச்சி உங்களுக்கு ஹராம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப பன்றி என்பது ஹராம் என்றதை நாங்க நேரடியா பன்றி ஹராம் என்றதை குர்ஆன்ல இருந்து பார்க்கிறோம். அதே மாதிரி புகாரில 4217வது செய்தியில வீட்டு கழுதை சாப்பிடுவதற்கு ஹராம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில விலங்குகளுக்கு தான் பேர் குறிப்பிட்டு இது ஹராம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மற்ற விலங்குகளுக்கெல்லாம் பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலால் ஹராம் எது என்பதை ஒரு பொது அளவுகோலை சொல்லியிருக்கிறார்கள். அந்த பொது அளவுகோலை வைத்துதான் விலங்கினங்களில் எது ஹலால் எது ஹராம் என்பதும், பறவைகள்ல எது ஹலால் எது ஹராம் என்பதையும் நாங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இப்ப புகாரில 5530வது செய்தியில எப்படி வருது என்று சொன்னா, நஹா அன் அக்லி குல்லிதி நாபின் மினஸ் சிபாஇ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலங்குகளில் கோரை பற்கள் உள்ள எதையும் உண்ணக்கூடாது என்று தடை விதித்தார்கள். ஒரு விலங்கினமாக இருந்தா கோரப்பற்கள் இருக்கக்கூடாது. அப்ப கோரப்பல் என்பது ஒரு விலங்குட சாதாரணமா எல்லா பல்களும் ஒரே அளவுல இருக்கும், கோரப்பற்கள் நீளமானதாக இருக்கும். இப்போ ஒரு மாட்டை எடுத்துக்கொண்டால், ஒரு ஆட்டை எடுத்துக்கொண்டால் அதனுடைய பல்லை நீங்க பாத்தீங்கன்னா ஒரே அளவுல சம அளவில் இருக்கும். பல்லுட உயரம் அந்த அகலம் எல்லாம் சம அளவுல இருக்கும். ஆனா இதே கோரப்பல்லா இருந்தா 2 அல்லது 4 பற்கள் நீளமானதாக இருக்கும். இந்த விதத்தில் நீளமான நிலையில் உள்ள பற்கள் கோரப்பற்கள் என்று சொல்வார்கள். இந்த கோரப்பற்கள் ஒரு விலங்குக்கு இருக்கும் என்று சொன்னா கோரப்பல் இருந்தாலே அது ஹராம் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டின முடிவு. இதே பறவை இனமாக இருந்தா முஸ்லிம்ல வரக்கூடிய 3914வது செய்தியில நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் குல்லிதி நாபின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலங்குகளில் கோரை பற்கள் உள்ள ஒவ்வொன்றையும் தடை செய்தார்கள். வ அன் குல்லிதி மிஹ்லபின் மினத் தைரி, பறவைகளில் மிஹ்லபுள்ள கோரை நகங்கள் உள்ள ஒவ்வொரு பறவையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் என்று வருகிறது. அப்ப பறவையை நாங்க பாக்குறதா இருந்தா கோர நகங்கள் இருக்கக்கூடாது, வேட்டையாடும் நகங்கள் இருக்கக்கூடாது. கோர நகங்கள் இருந்தால் ஒரு விலங்கு, ஒரு பறவையை நாங்க ஹராமாக்கி கொள்ளணும். கோழிக்கும் கோர நகம் தான் இருக்குது. ஆனா அந்த கோர நகத்தால அது வேட்டையாடாது. வேட்டையாடாததுனால கோழி வந்து நமக்கு சாப்பிடலாம். ஆனா கோர நகங்கள் உள்ள அதன் மூலம் வேட்டையாடுகின்ற ஒரு பறவை இனமாக இருந்தா அது நமக்கு ஹராம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இதுதான் பொதுவான அளவுகோல். இந்த அளவுகோலை வச்சு சில பிற விலங்குகளுக்கு நேரடியா பேர் வந்திருக்கும் தடை என்று, அந்த விலங்கினங்களை நேரடியா தடுத்து கொள்ளணும். அதுக்கு கோரப்பல் இருக்குதா நகம் இருக்குதான்னெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் அது அல்லாத விலங்குகளாக பறவைகளாக இருந்தால் விலங்குகள்ல கோரப்பல் இருக்கக்கூடாது, பறவைகள்ல கோரநகம் இருக்கக்கூடாது. இதுதான் அடிப்படை. கோரநகம் என்றால் கோரப்பல் என்றால் வேட்டையாடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடாது. அப்ப மர அணிலுக்கு கோரப்பல் இருக்குதா கோர நகம் இருக்குதான்னு பார்த்தா இந்த ரெண்டும் மர அணிலுக்கு இருக்குது. அத முன் வரிசையில் இருக்கக்கூடிய ரெண்டு பல்லு நீளமானதாக இருக்கும். அதனால் அது என்ன செய்யும், பழங்களை விலங்குகளை அது வேட்டையாடாவிட்டாலும் பூச்சிக்களை வேட்டையாடாவிட்டாலும் அது பழங்களை ரொம்ப சீவி சாப்பிடுறதுக்கு அந்த பல்லை தான் அது பயன்படுத்தி கொள்ளும். அதே போன்று அதனுடைய நகங்களும் ரொம்ப விசாலமான நகங்களாக இருக்கிறது. அப்ப அது கோர நகம் தான். இந்த ரெண்டும் சேர்ந்து இந்த விலங்குக்கு இருக்குது. பறவைகள்ல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோர நகம் இருக்குதான்னு பார்க்க சொல்றாங்க. ஆனா மர அணில பொறுத்தளவுல அதுக்கு கோர பல் இருக்குது, நகமும் கோரத்தனமான நிலையில தான் இருக்குது. அப்ப கோர பல் இருப்பதனால இந்த மர அணில் என்பது உண்ணுவதற்கு தடை செய்யப்பட்ட ஒரு உணவு என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா ஒரு சிலர் இந்த மர அணில் என்பது ஹலால் என்று சொல்றாங்க. மதுஹபுகள் மத்தியில கூட மர அணில் ஹராமா ஹலாலா என்றதுல கருத்து வேறுபாடு இருக்குது. ஒரு சில சாஃபி மதுஹபினர்கள் ஹராம் என்றுவார்கள், அனஃபி மதுஹபினர்கள் ஹலால் என்றுவார்கள். இப்படி பலவிதமான கருத்து மாறியும் கூட இருக்கலாம். இப்படி பலவிதமான கருத்து வேறுபாடுகள் தேடி பார்க்கும் பொழுது மதுஹபுகள்ல கூட இதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ஆங்கிலத்தில் உள்ள சில இணையதளங்கள்ல வைல்ட் ஸ்கரல் என்று சொல்லி நீங்க தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா வைல்ட் ஸ்கரல் என்று சொல்லக்கூடிய மர அணில் சாப்பிடுவதற்கு ஹலால் என்று ஒரு சிலர் ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. ஒரு சில முஃப்திமார்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இந்த கருத்து வேறுபாடுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, மர அணிலுக்கு முன்வாயில் இருப்பது கோர பல்லா இல்லையா என்ற சந்தேகம் சில பேருக்கு இருக்குது. முன்னுக்கு நீளமான நிலையில ஒரு பல்லு ரெண்டு இருக்கத்தான் செய்யுது. ஆனா அந்த பல் மூலமா அது வேட்டையாடுமா? அது வேட்டையாடுகின்ற பல்லா? அது கோரப்பல்லா? அல்லது கோரப்பல் வருவதற்குரிய இடம் தான் இருக்கிறது, கோரப்பல் இல்லை என்ற மாதிரி எல்லாம் அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுதான் இது ஹலால் என்று ஒரு சிலர் ஃபத்வா கொடுக்குறாங்க. இது மார்க்க ரீதியாக மட்டுமில்லை, அறிவியல் ரீதியாக கூட, விஞ்ஞானிகள் மத்தியில கூட, விலங்கினங்களை ஆய்வு செய்கின்ற ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில கூட மர அணிலுக்கு இருப்பது கோரப்பல் இல்லை என்று ஒரு சிலர் வாதிடுகிறார்கள். இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மர அணில் வந்து எலி வகையை சேர்ந்தது, எலி வகையை சேர்ந்ததனால் அதனுடைய பற்கள் கோரப்பற்கள் தான் என்றும் ஒரு சிலர் அறிவியல் ரீதியாகவும் சொல்றாங்க. இப்ப ரெண்டு விதமான கருத்து வேறுபாடு வருது.
பார்த்த பார்வைக்கு நமக்கு அதனுடைய கோரப்பல் தெளிவாக தெரிகிறது. எனவே அதை விட்டு நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும், ஹராம். ஆனா ஒருத்தருக்கு இது சர்ச்சையாகி அது கோரப்பல்லா இல்லையா என்று சர்ச்சையானால் இதற்கு மார்க்க ரீதியான தீர்வு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஹலாலு பையினுன், ஹலால் தெளிவானது, வல் ஹராமு பையினுன், ஹராமும் தெளிவானது, வ பைனஹுமா முஷப்பஹாத்துன் லா யஅலமுஹா கஸீரும் மினன் நாஸ், அதற்கு இடைப்பட்ட சிலதும் உள்ளன, அவற்றை அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள். ஃபமனித்தகல் முஷப்பஹாத்தி இஸ்தப்ரஅ லிதீனிஹி வ இர்லிஹி, யார் ஒருவர் சந்தேகத்துக்கிடமானவற்றை விட்டும் விலகிக் கொள்கிறாரோ அவர் தன்னுடைய மார்க்கத்தையும் மானத்தையும் பாதுகாத்துக் கொண்டார். வமம் வகாஃபி சுபஹாத்தி, யார் ஒருவர் சந்தேகத்துக்கு இடமானவற்றில் மூழ்கி கிடக்கிறாரோ, கராஇன் யர்ஆ ஹவுலல் ஹிமா, அவர் வேலியோரத்தில் மேய்க்கும் மேய்ப்பவரை போன்றவர் ஆவார். யூசிகு ஐ யுவாகிஉஹு, அவர் சில வேளை வேலியை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழையக்கூடும். அதே போன்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலா வ இன்ன லிகுல்லி மலிக்கின் ஹிமன், அறிந்து கொள்ளுங்கள் ஒவ்வொரு அரசனுக்கும் ஒரு வரம்பு இருக்கிறது. அலா இன்ன ஹிமல்லாஹி ஃபி அர்லிஹி, அல்லாஹ்வுடைய பூமியிலே இருக்கக்கூடிய வரம்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹுவின் வரம்பு என்னவென்று சொன்னால் மஹாரிமுஹு, அல்லாஹ் தடுத்தவற்றை தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை நாங்கள் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை புகாரில 52வது செய்தியா பார்க்கிறோம். அப்ப ஹலாலும் ஹராமும் தெளிவான நிலையில் இல்லாத சந்தேகத்துக்கிடமான நிலையில் ஒரு காரியம் இருக்கும் என்று சொன்னால் அந்த விஷயங்களிலிருந்து நாங்கள் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் தீர்வு. அந்த வகையில இது கோரப்பல் என்று தான் தெளிவா விளங்குது. ஒருத்தர் இது கோரப்பள்ளி இல்லை என்று முடிவெடுத்தால் இது சில பேர் கோரப்பல் என்றும் வாதிடுகிறார்கள். எனவே சந்தேகத்துக்கு இடமானதா வந்துருச்சு. எனவே இது ஹராம் என்ற ஒரு நிலையிலிருந்து நீங்க சந்தேகத்துக்கான ஒரு நிலைக்கு வருவதனால அதை விட்டு விலகிக் கொள்வதுதான் ஈமானுக்கு பாதுகாப்பானதாக இருக்குதே தவிர, சந்தேகமானதை விட்டு அடிச்சீங்கன்னு சொன்னா, சட்டில வச்சுட்டோம் எனவே சாப்பிடத்தான் வேண்டும் என்று நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா, நீங்க வந்து வேலியோரத்துல மேயக்கூடியவர் வேலியை தாண்டி உள்ள போயிட்டீங்கன்னு அர்த்தம். இது ரசூலுல்லாஹ் தடுக்கிற ஒரு காரியம், அல்லாஹ்வோட வரம்பை மீறுற ஒரு காரியம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆய்வின்படி மர அணில் என்பது ஹராம் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே அதை முற்றிலும் முழுதாக மூமின்கள் விசுவாசிகள் உண்ணுவதிலிருந்து தடுத்துக் கொள்ள வேண்டும்.